يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير الناس.
நாளைக்கு நமக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது பொருளாதார பிரச்சனை இதன் மூலமாக பிரயோஜனம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
மருத்துவ காப்பீடு பத்தி அதை கேட்டாங்க. இந்த மருத்துவ காப்பீடு நம்ம வேலை செய்யற கம்பெனியில வந்து அந்த ஸ்கீம் வச்சிருக்கிறாங்க. மாசம் மாசம் ஒரு தொகையை நம்முடைய சம்பளத்திலிருந்து பிடிக்கிறாங்க. நமக்கு ஏதாவது ஒரு மருத்துவ தேவை ஏற்படும் போது அந்த பணத்தோட மேலதிகமா எவ்வளவு தேவையோ அதை கம்பெனி சார்பாக அன்பளிப்பா சேர்த்து கொடுக்குறாங்கன்னு சொன்னா இது வந்து தாராளமா கூடும். அந்த கம்பெனி நம்முடைய அனுமதியோடு என்ன செய்யறாங்க, பணத்தை பிடிச்சு வைக்கிறாங்க. தேவை ஏற்படும் போது மீதி தேவை செலவை அவங்க சார்பாக கொடுக்குறாங்க, இது கூடும். அதே மாதிரி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மருத்துவ காப்பீடு, முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் போல அரசாங்கம் தரக்கூடிய அந்த மருத்துவ காப்பீடை நாம் அதை பெற்று பயனடைவதும் தாராளமாக கூடும். இது ரெண்டும் அல்லாம நாம் ஒரு கம்பெனியில வேலை செய்யறோம், வேற ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு ஸ்கீம் அறிவிக்குது, மாசம் மாசம் இவ்வளவு கட்டினீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவையான நேரத்துல இது பல மடங்கா திருப்பி தரப்படும், உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அது இதன் மூலமாக நிவர்த்தி செய்யப்படும் விபத்து சம்பந்தமா அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுல நம்ம வந்து பணத்தை சேர்க்கக்கூடாது. பிரைவேட்டா வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியில பணம் கட்டி அதன் மூலமாக மருத்துவ காப்பீடு பெறது கூடாது. அப்படி கட்டியிருந்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க நமக்கு பணம் தரும்போது நம்ம எவ்வளவு பணம் கட்டணுமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அனுமதி இருக்குது. அதை விட அதிகப்படியாக கிடைக்கக்கூடியதை வட்டி பணம் போல நன்மையை நாடாமல் அதை யாருக்காவது கொடுத்து விட வேண்டும்.
கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீம் இருக்கு சார். ஒரு நாள் பண்ணாட்டி அதில் அப்படியே போகணும். அந்த ஸ்கீம் எலிஜிபிள் வேலைக்கு தான். அது வந்து கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க.
கம்பல்சரி அப்படின்னு அரசாங்கம் சொல்றதுக்கு அனுமதி உண்டு. ஏன்னா அரசாங்கம் வந்து கட்டாயமாக ஆக்கி வச்சிருக்குது. இப்ப இது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வாகனம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ரோடு இன்சூரன்ஸ் போட்டு தான் ஆகணும். இன்சூரன்ஸ் போடாம வாகனத்தை வாங்க முடியாது. இது அரசாங்கம் வச்சிருக்கிற கட்டாயம் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம தாராளமா கூடும். வாகன இன்சூரன்ஸ் இதெல்லாம். அதெல்லாம வந்து உயிர் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. இது நாமளா என்ன செய்யறது, பின்னாடி ஏதாவது நடந்துச்சுன்னா நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக வேண்டி இந்த லைஃப் இன்சூரன்ஸ்ல சேர்றது இருக்குது. இது வந்து கூடாது.